நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் காண இருப்பது பரணி நட்சத்திரத்தின் கோயில். 27 நட்சத்திரங்களில் இரண்டாவதாக வருவது பரணியாகும். இந்நட்சத்திரத்தில் உச்சம் அடையும் கிரகம் சுக்கிரன். சுக்கிரனின் அதிதேவதை துர்க்கை. குணங்கள்: பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஞானம் நிறைந்தவர்களாக இருப்பர். இவர்கள் தானங்களை விரும்பி செய்வர். இவர்கள் தன்னுடைய பெற்றோரை வயதான காலத்தில் நன்றாக கவனிப்பர். இவர்கள் பெரும் மானமுடையவர்களாக இருப்பர். இவர்கள் அதிகம் செலவு செய்யாமல் சேமிக்கும் பழக்கமுடையவர்களாக இருப்பர். இவர்களுக்கு என்றுமே சாப்பாட்டிற்கு பஞ்சம் வராது. இவர் வணங்க வேண்டிய திருத்தலம் திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் மற்றும் காளி கோயில். அருள்மிகு வண்டார் குழலி உடனாய வடாரண்யேஸ்வரர் திருக்கோயில், திருவாலங்காடு. சித்தத்தின் போக்கே சிவப்போக்கு என்பர். சித்தத்தின் இறைவனை நிறுத்தினால் சிவப்பதம் அடையலாம் என்பது ஐதீகம். அத்தகைய முக்தி அளிக்கும் மூலநாதனான இறைவன் சிவபெருமானும் அம்பிகையாம் இறைவி பார்வதி தேவியும் வீற்றிருக்கும் திருக்கயிலாயத்திலேயே ஓர் அற்புத காட்சி. பூமியிலிருந்து கைலாயத்தை நோக்கி தனது உடலில் உள்ள தசைகளை துறந்து பேய் உருவம், எலும்பு உருவம் தாங்கி காலால் நடக்காமல் தலையால் நடந்து ஓர் அம்மை வருகிறார். ஆச்சரியப்பட்ட அம்பிகை இறைவனிடம் இந்த அம்மையாருக்கு என்னே பக்தி என்றார். அப்போது ஆதிசிவனாகிய இறைவன் வருபவர் எனக்கு அன்னை என்றார். சகலலோகமும் நிறைந்துள்ள சர்வேஸ்வரனான அந்த இறைவனே தனது மனம் குளிர தன் திருவாயால் அம்மா என்றார். என்றால் யார் அந்த அம்மை? அவரே புண்ணிய பூமியாம் காரைக்காலில் புனிதவதி என்ற பெயரில் வந்துதித்த 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையார். அவர் ஆலமரம் நிறைந்த ஆலங்காட்டில் இறைவனின் திருத்தாண்டவத்தை கண்ட திருத்தலமே திருவாலங்காடு. இம்மண்ணை மிதிக்க அஞ்சிய திருஞான சம்பந்தர் ஊர் எல்லையிலேயே வழிபட்டு சென்றதாக வரலாறு. அத்தகைய புண்ணிய திருத்தலம் இதுவாகும். தல வரலாறு. சும்பன் நிசும்பன் என்ற இரு அசுரர்கள் தேவர்களை துன்புறுத்தி வந்தனர். இதனால் தேவர்கள் சிவ பார்வதியிடம் சென்று முறையிட்டனர். இதை பார்த்து பொறுமை காக்க இயலாத பார்வதி தேவி தனது பார்வையால் காளி தேவியை தோற்றுவித்து அனுப்பினாள். உக்கிர வடிவான காளி தேவி இரு அசுரர்களையும் ஆலங்காட்டில் வதம் செய்தாள். இருப்பினும் அவளது சீற்றம் அடங்காது உக்கிர தாண்டவம் ஆடினாள். இது தொடர்ந்தால் பூலோகத்தில் நிலை என்னவாகும் என்று அஞ்சிய தேவர்கள் சிவபெருமானிடத்தில் முறையிட்டனர்.
நடன நாயகனான சிற்றம்பலநாதனாக விளங்கும் அருள்மிகு நடராஜ பெருமான் அங்கு தோன்றி காளி தேவிக்கு இணையாக நடனம் புரிய நடனம் போட்டியாக மாறியது. இறுதியில் இறைவன் ஆட்டத்தின் உச்சத்தை அடைந்து தன் காலை உயர்த்தி காதில் உள்ள குண்டலத்தை அறுத்து முகத்திற்கு இணையாக காட்டி காளியை தோற்கடித்த போது அவள் சீற்றம் தணிந்தது. ஒரு பெண் காலை உயர்த்தி ஆடும் வழக்கம் அக்காலத்தில் இல்லை. அரக்கர்களை அழித்த காளி தேவியை பார்வதி தேவி ஆலங்காட்டிற்கு தலைவியாக்கினாள். இதன் காரணமாகவே இன்றளவும் காளி தேவியை வணங்கிய பிறகே சிவபெருமானை வணங்குவது மரபு. வழிபாட்டு முறைகள். பரணி நட்சத்திரக்காரர்கள் அடிக்கடி திருவாலங்காடு சென்று காளியையும் சிவபெருமானையும் வணங்குவது சிறப்பு. கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திர நாளில் ஹோமம் செய்தால் பலன் இரட்டிப்பாக இருப்பது என்பது நம்பிக்கை. திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, கல்வியில் சிறக்க, வியாபாரம் பெருக இங்கு வேண்டிக் கொள்கின்றனர். இத்தலத்தில் காளிதேவி நவகிரக தோஷங்களை நீக்கி அருள்வாள் என்பதால் இங்கு நவகிரகங்கள் இல்லை. தல தீர்த்தம் முத்தி தீர்த்தம், தல விருட்சம் ஆலமரம். அருள்மிகு வண்டார் குழலி அம்பாள் திருவடி மலரடி போற்றி போற்றி. அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள். தரிசன நேரம் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. போக்குவரத்து வசதி. திருவள்ளூரிலிருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் தலம் அமைந்துள்ளது. ஏராளமான பேருந்துகள் செல்கின்றன. திருவள்ளூரிலிருந்து அரக்கோணம் செல்லும் புறநகர் ரயிலில் திருவாலங்காடு இறங்கி ஆட்டோ மூலமாக 2 கிலோமீட்டர் தொலைவில் தலத்தை அடையலாம். தங்குமிடம் திருவள்ளூர். பரணி நட்சத்திரத்துக்குரிய தலவிருட்சம் நெல்லி மரம். நெல்லி மரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள்: 1. ஊரின் பெயர் சுவாமிமலை, மாவட்டம் தஞ்சாவூர், கோயில் சுவாமிநாதர். 2. ஊரின் பெயர் கிருஷ்ணாபுரம், மாவட்டம் திருநெல்வேலி, கோயில் ஜெயவீர அபய ஹஸ்த ஆஞ்சநேயர். 3. ஊரின் பெயர் திருப்பைஞ்சீலி, மாவட்டம் திருச்சி, கோயில் யமதர்மன் சன்னதி. 4. ஊரின் பெயர் திருவாஞ்சியம், மாவட்டம் திருவாரூர், கோயில் யமதர்மன் சன்னதி. 5. ஊரின் பெயர் திருக்கடையூர், மாவட்டம் நாகப்பட்டினம், கோயில் யமதர்மன் சன்னதி. 6. ஊரின் பெயர் திருவாவினன்குடி, மாவட்டம் திண்டுக்கல், கோயில் குழந்தை வேலாயுத சாமி முருகன். 7. ஊரின் பெயர் திண்டிவனம், மாவட்டம் விழுப்புரம், கோயில் லக்ஷ்மி நரசிங்க பெருமாள். முகவரி: அருள்மிகு வடாரண்யேஸ்வரர் திருக்கோயில், திருவாலங்காடு, திருவள்ளூர் மாவட்டம். தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.